vinayagar chaturthi அன்று தொழில் தொடங்கலாமா? Welcome to Tamil Astro channel. நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தாராளமாக வந்து தொழில் தொடங்குறது நீங்கள் தொடங்குவதை வந்து தவிர்த்து மற்ற சுப தினங்களில் வந்து தொழில் தொடங்குறது வந்து நல்லதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் வந்து ஏன் வந்து தொழில் தொடங்கக்கூடாது அப்படின்னா, அன்றைய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு உரிய நாளாக அவருக்கு நாம் அனைத்தும் செய்யக்கூடிய ஒரு காரியத்தில் நாம் வந்து தொழில் தொடங்கும் போது நமக்கு அதுக்கான வந்து ஒரு ப்ராஃபிட்டு கிரெடிட் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதப்படும். அதனால அந்த நாள் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.